الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
عيدكم مبارك، وتقبل الله منا ومنكم صالح الأعمال، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.
தூக்கின்ற புகழனைத்தும் புகழளிக்கும் இறைவனுக்கே. இஸ்லாமியர்களுக்குரிய 12 மாதங்களில் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதம் மிகவும் நன்மைக்குரியதாகும். இதில் இஸ்லாமிய மார்க்க வழிகாட்டி திருக்குர்ஆன். இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படை கடமைகளுள் ரமலான் மாதம் நோன்பிருப்பது ஒரு கடமையாகும். இறை நெருக்கத்தை பெருமளவில் பெற்றுத்தரும் வழிபாடுகளில் ஒன்றுதான் நோன்பு. உள தூய்மை பெறவும் நற்குணங்களில் தேர்ச்சி பெறவும் நோன்பை இறைவன் நமக்கு கடமையாக்கினான். நோன்பு நமக்கு தன்னடக்கம், கோபத்தை அடக்குதல், நாவடக்கம், உணவு கட்டுப்பாடு, சமூக நலம் பேணுதல் போன்ற பாடங்களை கற்றுத்தருகிறது. சிறப்புமிக்க ரமலான் மாதம் நன்மைகளின் வசந்த காலம். இந்த புனித மாதத்தில் நோன்பு நோக்கின்றோம், சிறப்பு தொழுகைகளை நிறைவேற்றுகின்றோம், ஜக்காத் வழங்குகிறோம், திருக்குரானை ஓதுகின்றோம், ஏழை எளியவர்களினுடைய துயரம் நீக்குகின்றோம், இன்னும் பல நன்மைகளில் ஈடுபடுகின்றோம். பண்டிகை என்றாலே மன மகிழ்வையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் நாள்தான். ஈதுல் ஃபித்ர் என்னும் ஈகை திருநாள் இதோ நம்மை நோக்கி வந்துவிட்டது. இந்த நன்னாளின் நோக்கமே ஒருவர் மீது ஒருவர் பகைமை கொள்ளாமலும் வெறுப்பை விதைக்காமலும் மன்னிப்பை வெளிப்படுத்தி சகோதர உறவை மலரச் செய்ய வேண்டும் என்பதுதான். இதுதான் இஸ்லாமிய பண்பு. ஆகவே இந்த புனித ரமலானில் இறை மன்னிப்பை பெற பிறர் தவறை மன்னிப்போம். எல்லையில்லா கருணை கடலான ஏக இறைவனின் எல்லா அருள் வளமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக என்று மனப்பூர்வமாக முகமலர்ச்சியுடன் சக சகோதரனை வாழ்த்துவோமாக. அமைதி, நல்லிணக்கம் மற்றும் செழிப்பை அளிக்கக்கூடிய நன்னாளாக இந்நாள் அமையட்டும். மாறிவிடும் வாழ்க்கை, மறைந்துவிடும் கனவுகள், மாறாத சகோதரத்துவம் என்ற மனிதநேயம் சொல்லும் ஈகை திருநாள் உடலுக்கு நோன்பு வைத்து உள்ளத்திற்கு அன்பை தந்து ரமலான் பண்டிகையை சுற்றமும் நட்பும் சூழ கொண்டாட காத்திருக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இந்நன்னாளில் உங்கள் எல்லா துன்பங்களையும் களைந்து வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. கலாம் சேவை மையத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
रमज़ान का महीना मुबारक हो, का महीना मुबारक हो।